வணக்கம். ஜோதிடத்தில் எந்த கிரகம் மிக வலிமையுடைய கிரகம் அப்படிங்கிறதுக்கு ஒரு செய்யுள் பாட்டே இருக்குது. அதாவது ஜாதக அலங்காரம் என்னும் புத்தகத்தில் இது கொடுத்துருக்காங்க. இன்னதற்கு இது வலிமை மிகும் என்பது. இதுக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வந்து புதன், புதனை விட செவ்வாய் வலியது அப்படின்னு போட்டிருக்காங்க. செவ்வாய் கிரகத்தை விட சனி வலியது, சனியை விட அரசனான குரு, தூய அரசன் அப்படின்னு போட்டிருக்கு பாருங்க. குரு வந்து வலியது. குருவை விட சுக்கிரன் வெள்ளி வலியது. சுக்கிரனை விட சோமன் சந்திரன் வலிமை மிகுந்த கிரகம். அதே வந்து சந்திரனை விட சூரியன் கதிர் வலிமை மிகுந்த கிரகம். பானுவான சூரியனை விட ராகு கேது தான் இருக்கிறதுலே மிக வலிமையான கிரகங்க 9 நவக்கோள்களில். அதனால தான் வந்து தாய்லாந்துல பார்த்தீங்கன்னா ஃப்ரா ராகு அப்படின்னு கூகுள் பண்ணி பாருங்கள், ஒரு பெரிய கருப்பு பூதம் சூரியனை விழுங்கும் மாதிரியான சிலை வழிபாடு அங்கே இருக்குது. நவகிரக கோயில் இங்கே இருக்கிற மாதிரி அங்கே ராகுக்கு ரொம்ப பிரசித்தி. ஒரு ஜாதகத்தில் 3க்கும் மேற்பட்ட கிரகங்கள் ஒரே ராசியில் இருந்தால் இந்த கிரக வலிமையை பொறுத்து இந்த பிளானட்டரி வார் கிரக யுத்தம் நடக்கும். நம்ம யூடியூப்